உறுதியான ஒரு மனநிலை அப்படிங்கிற மாதிரி நாம் இவர்களை சொல்லலாம். இவர்களுடைய பொதுவான பண்பே ஒரு கெத்து, ஒரு கம்பீரம், எதற்கும் எங்கும் எவரிடமும் அஞ்சாதது, எவரிடமும் எதற்கும் போய் நிற்காதது, நேர்மையாகவே இருப்பது, அதாவது உதவும் குணம், இரக்க குணம் பொதுவாகவே இவர்களிடம் அதிகமாக காணப்படும். எந்த ஒரு இடத்திலும் மற்றவர்கள் எங்கும் எதற்கும் நம்மை மதிக்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் நிறைய பேர் இவர்களை ஏறி மிதிக்கிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவங்கள்ட்ட இல்லைன்னா கூட கடனை வாங்கி மற்றவர்கள் வந்து கேட்கும் பொழுது தூக்கி கொடுத்து விடுவார்கள். அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இவர்கள் யாருக்காக கடன் வாங்கி கொடுத்தார்களோ அவர்கள் வெளியே போய் விடுவார்கள். ஆனால் அந்த கடனை இவர்களே அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் ஆண்களுடைய வாழ்வில் நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இவருடைய லைஃப் பார்ட்னர் ஜெயிக்கக்கூடிய இடத்தில் இவர்கள் தோத்து விடுகிறார்கள். இந்த விதி பொதுவா சிம்மராசி ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். இதுவே ஒரு பெரிய ஈகோ கிளாஷா நிறைய சிம்மராசிக்காரர்களுடைய ஃபேமிலி லைஃபில் ஒரு பெரிய அணுகுண்டாக வந்து பிரிவினையை ஏற்படுத்தி விடுகிறது. இவங்க அப்பாவை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை நெகட்டிவாக பேசினால் அந்த ஸ்பாட்டில் இவர்கள் ஒரு எரிமலை போல் பர்ஸ்டாகி விடுவார்கள். பிறகு அதனையே எடுத்துக்கொண்டு இவர்களை ட்ரிகர் செய்து ட்ரிகர் செய்து கோபத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய் இவர்கள் திருமண வாழ்க்கைக்கு, குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வராத நபர்கள் அப்படின்னு முத்திரை குத்தப்படுகிறார்கள். இந்த ஒரு பாயிண்டை எடுத்து நிறைய பேர் இவர்களை பிளாஸ்ட் செய்து விடுகிறார்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, பிளஸ் மைனஸ் மற்றும் இவர்களுடைய குணாதிசயங்களை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இதனால என்ன ஒரு பயன் அப்படின்னா, அந்த பிளஸ் பாயிண்டை நாம் அதிகரித்துக் கொள்ளலாம், மைனஸ் பாயிண்டை நாம் குறைத்துக் கொள்ளலாம். பிராக்டிக்கலா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன நடைமுறை பரிகாரம், மேலும் ஜோதிட ரீதியாக என்ன பரிகாரம், இந்த விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பளிச்சென்று பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வரக்கூடியது. இப்போ இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தோம்னா கேளிக்கைகள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த சிம்ம ராசி நெருப்பு ராசி. இப்போ ஒரு நபர் சிம்ம ராசிங்கிறத ரொம்ப எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். பெரும்பாலும் அவர்களுடைய பெயரெல்லாம் மா, மகாராஜன், மகாதேவி, மகிமா, மாஹிதா இந்த மாதிரியான பெயர்கள் தான் அதிகம் காணப்படும். இந்த ராசியாதிபதி சூரியனே கிரகங்களின் அரசன் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. நெருப்பு தத்துவம், உறுதியான ஒரு மனநிலை அப்படிங்கிற மாதிரி நாம் இவர்களை சொல்லலாம். இவர்களுடைய பொதுவான பண்பே ஒரு கெத்து, ஒரு கம்பீரம், எதற்கும் எங்கும் எவரிடமும் அஞ்சாதது, எவரிடமும் எதற்கும் போய் நிற்காதது, நேர்மையாகவே இருப்பது, அதாவது உதவும் குணம், இரக்க குணம் பொதுவாகவே இவர்களிடம் அதிகமாக காணப்படும். எந்த ஒரு இடத்திலும் மற்றவர்கள் எங்கும் எதற்கும் நம்மை மதிக்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் நிறைய பேர் இவர்களை ஏறி மிதிக்கிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஆண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கம்பீரம், ஒரு தேஜஸ், ஒரு உயர்ந்த அந்த லட்சணம் அப்படிங்கிறது இவர்களிடம், இந்த ராஜ நடை அப்படின்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா? அதாவது ஒரு நல்ல நிர்வாகத்திறன், மற்றவர்களை வழி நடத்துவதில் வல்லவர்கள், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு பாதுகாப்பு குடும்பமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் அரவணைத்து செல்வது, நேர்மையாக இருப்பது, வெளிப்படையாக பேசுவது. இதில் என்னன்னா எல்லாரும் மைண்டு நெகட்டிவாக இருக்கும். பேசும்போது அவங்க எல்லாரும் ரொம்ப சாஃப்டாக ஹனி கோட்டடாக இருப்பாங்க. இவங்க மைண்டு பாசிட்டிவாக இருக்கும். பேசும் பொழுது கொஞ்சம் சில நேரத்தில் அந்த உஷ்ணம் அப்படிங்கிறது ஏற்படும். இவங்களுக்கு முதுகு பின்னாடி பேச தெரியாது. எதுவாக இருந்தாலும் சரி பாயிண்ட் பிளாங்காக இவர்கள் பேசுவார்கள். இது என்னன்னா இதுவே இவங்களுக்கு ஒரு பலகீனமாக, இவர் பேசும் பொழுது கொஞ்சம் ரஃப்பாக பேசுகிறார், டஃப்பாக பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்களில் சொல்லப்படுகிறது. இதையும் தவிர இவர்கள் எப்பொழுதும் எல்லோருக்கும் எல்லா விஷயத்தையும் தூக்கி கொடுத்து விடுவார்கள். ஏன்னா இவர்களை இவர்களுடைய நட்பு ஸ்தானத்தில் வந்து நீசமடைகிறார்கள். இவங்கள்ட்ட இல்லைன்னா கூட கடனை வாங்கி மற்றவர்கள் வந்து கேட்கும் பொழுது தூக்கி கொடுத்து விடுவார்கள். அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இவர்கள் யாருக்காக கடன் வாங்கி கொடுத்தார்களோ அவர்கள் வெளியே போய் விடுவார்கள். ஆனால் அந்த கடனை இவர்களே அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் ஆண்களுடைய வாழ்வில் நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
மேலும் இவர்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி சாட்டர்ன் இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் வந்து உச்சமடையக்கூடிய வீட்டில் இவர்கள் நீசம், இவர்கள் உச்சமடையக்கூடிய வீட்டில் இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் நீசம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பெரும்பாலும் இவங்க ஜெயிக்கிற இடத்தில் இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் தோத்து விடுகிறார், இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் ஜெயிக்கக்கூடிய இடத்தில் இவர்கள் தோத்து விடுகிறார்கள். இந்த விதி பொதுவா சிம்மராசி ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். இதுவே ஒரு பெரிய ஈகோ கிளாஷா நிறைய சிம்மராசிக்காரர்களுடைய ஃபேமிலி லைஃபில் ஒரு பெரிய அணுகுண்டாக வந்து பிரிவினையை ஏற்படுத்தி விடுகிறது. இது எல்லாமே நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு அதிகமாக பொருந்தும். ஏன்னா இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் சாட்டர்ன் இவங்க ராசியாதிபதி சூரியனுக்கு ஜென்ம பகை, சத்ரு, டெட் அகெயின்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இந்த சிம்மராசி பெண்கள் வந்து என்னன்னா 0.001% கூட அந்த சுயமரியாதையையும் கௌரவத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள், தந்தையை விட்டு கொடுக்க மாட்டார்கள். இப்போ என்ன ஆகுது, ஃபேமிலி லைஃப்ல இந்த சிம்மராசி சகோதரியை யாராவது ஒருத்தங்க லேசாக வெறுப்பேற்றணும், அவங்கள்ட்டேருந்து உரிய வேண்டிய விஷயத்தை எல்லாம் நன்றாக உரிந்து கொண்டு அவர்களை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னா, இவங்க அப்பாவை பற்றி ஏதாவது ஒரு அவதூறமான ஒரு விஷயத்தை பேசி, இவங்க அப்பாவை பற்றி ஏதாவது ஒரு இவங்க அப்பாவை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை நெகட்டிவாக பேசினால் அந்த ஸ்பாட்டில் இவர்கள் ஒரு எரிமலை போல் பர்ஸ்டாகி விடுவார்கள். பிறகு அதனையே எடுத்துக்கொண்டு இவர்களை ட்ரிகர் செய்து ட்ரிகர் செய்து கோபத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய் இவர்கள் திருமண வாழ்க்கைக்கு, குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வராத நபர்கள் அப்படின்னு முத்திரை குத்தப்படுகிறார்கள். இந்த ஒரு பாயிண்டை எடுத்து நிறைய பேர் இவர்களை பிளாஸ்ட் செய்து விடுகிறார்கள். இது குறிப்பாக பார்த்தோம்னா ஃபேமிலி லைஃப் மட்டும் இல்லை, அஃபீஷியல் லைஃப்ல கூட என்ன நடக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு தவறை இவர்கள் தட்டி கேட்கும் பொழுது கொஞ்சம் குரலை லேசாக உயர்த்துவார்கள். இது சிம்மராசி சகோதரிகளுடைய ஒரு சுபாவம். இவர்கள் இவர்களுக்காகத்தான் அந்த தவறை தட்டி கேட்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பலர் பெனிஃபிட் ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கூட கேட்பார்கள். அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். ஆனால் இவர்கள் கொஞ்சம் ஷூட்டப் ஆகிறார்கள், பிபி அதிகம் இருக்கிறது, அதிகம் கோபப்படுகிறார்கள், எரிந்து விழுகிறார்கள், எதிர்த்து பேசுகிறார்கள். அப்படின்னு எந்த விஷயத்தை பொதுநலனுக்காக இவர் இறங்கினார்களோ அந்த விஷயத்திலேயே இவர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், இவர்கள் மட்டம் தட்டப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் இன்றளவும் நடைமுறையில் நடக்கிறது. இது எப்ப நடக்கும் அப்படின்னா, எந்த இடத்தில் இவர்களை நன்றாக உரிந்து விட்டு இவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கப்படுகிறார்களோ, நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு மைனஸ் பாயிண்டை எடுத்து அதனை பிளாஸ்ட் செய்து இவர்களுக்கு ஒரு நெகட்டிவ் மார்க் கொடுத்து அழகாக இவர்களை தூக்கி வெளியே வைத்து விடுவார்கள். இதுதான் இவர்களுடைய ஒரு பிரதானமான மைனஸ் பாயிண்ட். இதனை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்வதன் காரணம் இதிலிருந்து வெளியே வர வேண்டும். இதை தவிர பார்த்தோம்னா சிம்ம ராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடிய நபர்கள், யாரையும் எதற்காகவும் எதிர்பார்க்க மாட்டார்கள். தகர்த்தெறிந்து ஒரு உச்சத்துக்கு வரக்கூடிய நபர்கள். எல்லா விஷயத்திலையும் ஒரு தனித்துவம், ஒரு ஆற்றல், ஒரு அழகு, ஒரு ஸ்பீடு அனைத்தையும் இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். கொஞ்சம் அந்த பிடிவாத குணம் இவர்களிடம் அதிகம் காணப்படும். செல்ஃப் கவுன்சிலிங், பயிற்சி, முயற்சி, யோகா, தியானம் போன்ற விஷயங்களை இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர்கள் ஒரு உச்சத்துக்கு வந்து விடுவார்கள். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாகவே சூரிய நமஸ்காரம், சூரிய வழிபாடு இவர்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். நெருப்பு வழிபாடு, அக்னி வழிபாடு, அக்னி அதாவது இந்த யாகங்கள் செய்வது, தீபம் வைத்து வழிபாடு செய்வது, முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு, இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாடு, பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாடு, சூரிய வழிபாடு, மேலும் ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகங்களை தினமும் கேட்பது, பாராயணம் செய்வது, ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை அல்லது வெல்லம் தானம் செய்வது, மேலும் தந்தை தந்தை வழி உறவுகளை ரொம்பவும் மரியாதையாக நடத்துவது. நிறைய இடங்கள்ல சிம்மராசிக்காரர்கள் தந்தைகிட்ட பேசுறதே அம்மாவை தூது விட்டுத்தான் பேசுவார்கள், ஆண்கள் குறிப்பா. இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது. சிவப்பு நிறம், ஆரஞ்சு இந்த கலரை அதிகம் உபயோகிப்பது, இதெல்லாம் செய்வது, அதிகாலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வது. நம்பர் 1, நம்பர் 3 இந்த எண்களை லக்கி கலர்களாக உபயோகிப்பது. மாணிக்கம், மனிதருள் மாணிக்கம்னு சொல்றோம் இல்லையா? அப்போ கண்ணகி கால் சிலம்பை தூக்கி போடும் பொழுது அதிலிருந்து மாணிக்க பரல்கள் வெளியே வந்து விழுந்தது அப்படின்னு அந்த காலத்திலேயே தமிழர்கள் இந்த ரத்தனங்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த மாணிக்கத்தை நாம் அணிவது, நிறைய நபர்களுக்கே மாணிக்கம், மாணிக்கவேல், மாணிக்கராஜ் இப்படின்லாம் நம்ம பேர் வைக்கிறோம். சூப்பர் ஸ்டாருக்கே ஒரு படத்துல மாணிக் பாஷான்னு பேர் வச்சிருக்கிறாங்களே.
ஸோ அந்த அளவுக்கு அந்த மாணிக்க கல் இவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்ன இந்த லக்கி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவது, மேலும் எங்கே தவறு செய்தோம் அப்படிங்கிற அந்த பலகீனத்தை நன்றாக யோசித்து செல்ஃப் கவுன்சிலிங் செய்து கண்டிப்பாக ஓரளவுக்கு இந்த தவறை திரும்பவும் நாம் செய்யக்கூடாது, கொஞ்சம் நம்மை செல்ஃப் கண்ட்ரோல் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு நிகரற்ற ஒரு வெற்றியை, ஒரு வாழ்வில் ஒரு சக்சஸ், ஒரு நிகரற்ற வெற்றியை, உச்சத்தை சிம்மராசிக்காரர்கள் அடைய முடியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள், தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.